Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய முக்கியமான பலன், அதாவது இன்னைக்கு பார்க்கக்கூடிய முக்கியமான பலன், சனி பகவானும் ராகு பகவானும் இணைகிறாங்க. 50 நாட்கள் மட்டுமே இந்த பலன். அம்மன் அருள் டிவியில மந்திரி பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், சனி பயிற்சி கொடுத்தோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் பாருங்க, இது எல்லாருமே விரும்பி பார்க்கக்கூடிய பலன். ஏன்னா இந்த கிரகத்தை கண்டு யாருமே பயப்படாம இருக்க மாட்டாங்க. சனி பகவான், ராகு பகவான், தொழில்காரகர், பிரம்மாண்டம். இது நல்லதா கெட்டதா 12 ராசிக்கும் பார்ப்போம். இது எப்ப ஆரம்பமாகுது நல்லா பாருங்க. மார்ச் மாசம் 29ஆம் தேதி ஆரம்பிச்சு மே மாசம் 18ஆம் தேதி வரை கரெக்டா 51 நாட்கள். இதுல 50 நாட்கள் கணக்கு எடுத்துங்க. 50 நாட்கள்ல உங்க வாழ்க்கையில என்னென்ன நல்ல விஷயம், என்னென்ன கெட்ட விஷயம், இதை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. கடைசி மட்டும் பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, பொதுவாக துலாம் ராசி காலபுருஷனுடைய 7வது ராசி தான் இந்த துலாம் ராசி. எப்போதுமே பாருங்க, துலா ராசிக்காரங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை துலா ராசி என்பது அதிகமா இருக்கும். நல்ல ஒரு திறமையான ஒரு ஆற்றல் துலா ராசிட்டு அதிகமா இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க அந்த துலா ராசிக்காரங்க. எப்படி சொல்லணும், ஒரு லட்சியவாதிகள், லட்சியத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ராசி எதுனா அந்த துலா ராசி தான். நல்ல ஒரு பயங்கரமா ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிப்பாங்க, சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ராசி இந்த துலாம் ராசி. அது மட்டும் இல்லைங்க, நல்ல ஒரு திறமையான குணம் இருக்கும். இவங்கள்ட்ட உள்ள அறிவை வெளியில கொண்டாந்தா கண்டிப்பா பயங்கரமான ஒரு திறமையாற்றல், எதுவுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடா இருக்கக்கூடிய குணம், ஒரு திங்க் பண்ணக்கூடிய குணம் எல்லாமே துலா ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட ராசி தான் இந்த துலா ராசி. அப்படிப்பட்ட துலா ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சனி பகவான் ராகு பகவான் இணைவால் உங்களுக்கு என்னென்ன பலன், அதாவது 50 நாள் தான் அந்த பலன் பார்த்துங்க. ரொம்ப நாளாக இல்லைங்க, 50 நாள் தான் கரெக்டா. அதாவது மார்ச் மாசம் 29ஆம் தேதி ஆரம்பிச்சு மே மாசம் 18 வரை கரெக்டா எண்ணுனீங்கன்னா 51 நாள் வரும். மேக்சிமம் 50 நாள். இதுக்கான பலனை தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா ஒரு மனிதனுக்கு முக்கியமான கிரகம் எதுனா சனி பகவான் தான். இந்த சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான், இந்த மூன்று கிரகங்கள் ஒருவருடைய மனிதனுடைய ஜாதகத்துல பயங்கரமா இருக்கணும். சனி, ராகு, கேது, குரு, இந்த 4 கிரகம் ஒரு ராசி கட்டத்துல அதிகமா பயணிக்கக்கூடிய கிரகம். 30 வருஷத்துக்கு அப்புறம் இந்த 2 கிரகம் இணையுது. நல்லா பாத்துக்கங்க, சனி பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து இணைகிறாங்க. அப்ப இது நல்லதா கெட்டதா? உங்க ராசிக்கு நல்லதா கெட்டதா? இதுக்கான ஒரு பலன் தான் இது. இது தயவு செய்து ஒரு பொது பலன் எடுத்துங்க. உங்க விதிஜாதத்துல லக்னத்துல இருந்து சனி பகவானும் ராகு பகவானும் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டு நீங்க பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அங்கே பலன்கள் ஒரு சிலருக்கு ஒரு சில பேருக்கு மாறுபட்டு பலனை கண்டிப்பா கொடுப்பார். ஒரு சில பேர் ஜாதகத்தை பொறுத்தா இங்க பலன்கள் சொல்ல முடியும். ஏன்னா இந்த ராகு இது வந்தா பாருங்க, டக்குன்னு தசா புத்தி வந்தா ஜாதகனோட எடுத்துட்டு ஓடுவாங்க. பார்த்துக்குங்க, இந்த ராகு புத்தி வருதா, இல்ல கேது புத்தி வருதா, இல்ல சனி புத்தி வருதான்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா 6ஆம் இடத்துல இணையுதுங்க சனியும் ராகு பகவானும் சேர்ந்து இணையுறாங்க. உங்களுடைய ராசி அதிபதி அங்கேதான் உச்சமா உட்காந்துருக்காரு, பார்த்துக்குங்க. அப்ப 6ஆம் இடத்துல போறது நல்லதா கெட்டதானா உங்க விதிஜாதத்தை பொறுத்து தசாபுத்தியை பொறுத்து தான் இங்க நல்லது சொல்ல முடியும், இல்ல கெட்டது சொல்ல முடியும். ஏன்னா நிறைய பேருக்கு இப்ப நான் சுப பலன் நடக்கணும். எதனால சொல்றேன்னா காரணம் பின்னாடி சொல்றேன் உங்களுக்கு. இப்ப பாருங்க, உங்களுக்கு சனி பகவான் எத்தனாம் வீட்டு அதிபதி? உங்களுக்கு 4ஆம் வீட்டு அதிபதி வர்றாரு. அதாவது உங்களுக்கு வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா அந்த சனி பகவானா வர்றாரு. மெயினா உங்களுடைய சொத்துக்கள் இதெல்லாமே இந்த 4ஆம் பாவத்தை தான் எடுத்துக்கணும். இடம், பூமி, சொத்துக்கள்னா 4ஆம் பாவத்தை எடுத்துக்கணும். உங்களுடைய ஒழுக்கமான குணம் எல்லாமே இந்த 4ஆம் பாவத்தை எடுத்துக்கணும். இதுக்கெல்லாம் அதிபதி யாரு? சனி பகவான். அடுத்து பார்த்தோம்னா 5ஆம் வீட்டுக்கு பஞ்சாம் அதிபதியா வர்றாரு. உங்களுடைய குழந்தைகள், எதிர்காலங்கள், இது எல்லாமே பாருங்க, பூர்வீக சொத்து, பூர்வீகம் எல்லாமே பாருங்க, இந்த 5ஆம் பாவத்துக்குள்ள அதிபதி யாருன்னா அந்த சனி பகவான் வர்றாரு. அப்படிப்பட்ட கிரகம் தான் இந்த சனி பகவான். இவர் போய் 6ஆம் இடத்துல போறது நல்லதா கெட்டதானா கண்டிப்பாக ஒரு பழமொழியை சொல்லுவாங்க. பொதுவா அந்த பாவ கிரகங்கள் எல்லாம் போயிட்டு 6ஆம் பாவத்துல இருந்தா நல்லது பண்ணுங்கிறாங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்களா, அதுக்கான அமைப்பு தான் உங்களுக்கு இருக்கு. ஏன்னா 6ஆம் இடத்துல ராகு இருந்தா பெருசா ஒரு இழப்புகள் சொல்லக்கூடாது அமைப்பு பிரகாரம். இருந்தாலும் 6ஆம் வீட்டு உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருந்தனாலதான் நிறைய தடைகளை சந்திச்சீங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. யாரு? குரு 8ஆம் இடத்துல இருந்தாதான் உங்களுக்கு நிறைய பிரச்சனையை பார்த்தீங்க. இந்த ஒரு வருஷமா எடுத்துக்கோங்க. துளாராசிலாம் நான் பொதுவா சொல்றேன். துளாராசி பாருங்க, ஒரு வருஷமா பாருங்க, எந்த ஒரு நல்ல பலனும் நீங்க பார்க்கல லைஃப்ல. எல்லாமே ஒரு தடை, தாமதம், பிரச்சனை, இது மாதிரிதான் நிறைய விஷயத்த சந்திச்சிட்டீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. இது பார்க்கவும் நல்ல ஒரு மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில் நடக்கல. ஏதோ ஒரு விஷயம் இறங்கி இறங்கி வேலை செய்யறீங்க, ஆனா சரியான ஒரு பலனை இனிமே பார்க்க முடியல. ஒரு தடுமாற்றங்கள், ஒரு தடை தாமதத்தை ரொம்ப பாக்குறாங்க. யாரு? இந்த துளாராசிக்காரங்கன்னா எதிரி, பகை, கடன், பிரச்சனை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு, இது மாதிரி நிறைய தடைகளை சந்திக்கக்கூடிய அமைப்புலாம் இதுக்கு முன்னாடி இருந்துச்சு.
என்ன வேலையில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, வண்டி வாகனத்துல பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்தவங்க யாருன்னா கண்டிப்பாக இந்த துளாராசியா கண்டிப்பா இதுக்கு முன்னாடி இருந்தாங்க. எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல பலன் இதுக்கு முன்னாடி கிடையாது. ஒன்று இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, பூர்வீக சொத்து பிரச்சனை, இது மாதிரி நிறைய ஒரு தடையில கண்டிப்பா சந்திப்பா. வருமான இன்கம் சார்ந்த விஷயம் பெருசா சொல்லிக்கிறாப்புல இல்லை. இது மாதிரி நிறைய தடையில பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. இனிமே பார்க்க மாட்டாங்க. இனிமே நல்ல ஒரு எதிர்காலங்கள், இனிமே நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வருது. வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் கண்டிப்பா வரக்கூடிய அமைப்புனா கண்டிப்பா வரும். இனிமே தடைகளை தாண்டி நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வரலாம் இந்த துளாராசியை பொறுத்தவரை. ஏன்னா நிறைய பேருக்கு படிப்பு கல்வியா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், உத்தியமா இருக்கட்டும், வருமானம் இருக்கட்டும், எல்லாமே பாருங்க இப்ப இதுக்கு முன்னாடி எல்லாமே டவுன் ஆனிச்சு. இனிமே நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும். எதிர்காலம் நல்லா இருக்கு கண்டிப்பா. நீங்க பாருங்க, இனிமே போகக்கூடிய பாதை நல்ல ஒரு வெற்றி பாதை தான் வரும் உங்களுக்கு. 6ஆம் இடத்துல சனி போனாலும் உங்க ராசிக்கு அவர் உச்சமாகறனால இங்க கெட்டது நடக்காது பாத்துங்க. இங்க ராகு இருந்தாலும் கெட்டது இருக்காது. எதிரியே நீங்க வெல்வீங்க பாருங்க. ஏன்னா துளாராசிக்காரங்க எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது எல்லாம் துளாராசிக்காரங்க தான் அம்மன் அருள் டிவில. இப்ப பாருங்க, எல்லாமே பாருங்க, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயம் பண்றது, இட பிரச்சனை, கோர்ட்டு கேஸ், வழக்கு பிரச்சனை உங்க பக்கம் சாதகமா வந்து உங்க அனுகூலமா அமையக்கூடிய அமைப்பு வரும். நிரந்தரமான வேலை கிடைக்கும். வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் நிறைய பேர் கிடைக்கும். எப்படி சொல்லணும், ப்ரொமோஷன். இப்ப நான் ப்ரொமோஷனுக்காண்டி வெயிட் பண்றேன்னா நிறைய பேருக்கு இந்த ப்ரொமோஷனா தேடி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இந்த துளாராசிக்கு கண்டிப்பா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுத்துருவார். துளாராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு நல்ல எதிர்காலங்கள் அனுகூலமா இருக்கு. இனிமே கடன் பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, வம்பு வழக்கு பிரச்சனை இருக்காது, எதுவுமே ஒரு தடைகள் இருக்காது. இனிமே நல்ல ஒரு எதிர்காலங்கள் சூப்பரா இருக்கு. இனிமே பாருங்க, வேலை உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றம் வரும், எதிர்காலம் வரும், சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவி, நல்ல ஒரு மாற்றங்கள், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். இனிமே எந்த ஒரு தடை இல்லாம தாமதம் இல்லாம நீங்க பார்க்கக்கூடிய நேரம் வருது. படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், படிக்கக்கூடிய மாணவ வரும். படிப்பு கல்வியில எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி நல்ல ஒரு எதிர்காலம், நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா உண்டு. படிப்பு கல்வியில எந்த ஒரு தடையும் வராது. இனிமே பாருங்க, தொழில நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா வரும். அதே மாதிரி நிறைய பேருக்கு சொந்தமா தொழில் பண்ணா இப்ப ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கும். சனி பகவானுடைய பார்வை 8ஆம் இடத்தை 3ஆம் பார்வையை பார்க்கிறாரு. அடுத்து 12ஆம் இடத்தை உங்க, அதாவது 12ஆம் பாவத்தை பார்க்கிறாரு. துளாராசியோட 12ஆம் பாவத்தை பார்க்கிறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா 10ஆம் பார்வையை சிறப்பு பார்வையை 3ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அப்ப நிறைய பேருக்கு திருமண பேச்சுகள், கணவன் மனைவி சார்ந்த ஒற்றுமை சார்ந்த விஷயம் இப்ப எல்லாமே சூப்பரா இருக்கும். ஏன்னா இவங்க வருமானமும் திருமணமும் ரெண்டும் சரியா இல்லை. கேட்டு பார்த்தா சொல்லுவாங்க துளாராசிக்காரங்க, ஆமாங்க ரொம்ப செலவாச்சு, வருமான பொருளாதாரம் சரியா அமையல, எல்லாமே தடையா இருந்துச்சு, தாமதமாச்சு அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் நிறைய இருந்திருக்கும். சரிங்களா? ஏன்னா எடுத்த காரியம் ஒரு சரியாக ஒரு அமையல, ஒரு தடைகளை பார்த்தாங்க, தாமதத்தை பார்த்தாங்க அப்படிங்கிற அமைப்பு தான் உங்களுக்கு இருந்திருக்கு இதுக்கு முன்னாடி.
ஒரு மந்தமான தன்மையை கண்டிப்பா நீங்க பாக்குறீங்க. நல்ல ஒரு மாற்றங்கள் எதிர்காலம் சரியாக அமையலை. இனிமே பாருங்க, லாபம், வருமானம், வேலை, உத்தியோகம் இது எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழில், எடுத்த காரியம் சார்ந்த விஷயம், சுப செலவு, சுபகாரியம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்லா இருக்கும். எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் சரி இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை உண்டு. வேலை தொழில, உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்ற லாபங்கள்லாம் கண்டிப்பா வரும். வெளிநாடு போகணும், வெளியூர் போனா கண்டிப்பா போவீங்க. நிறைய பேருக்கான அமைப்புகள் இருக்கு. இரும்பு சார்ந்த துறை, நெருப்பு சார்ந்த துறை, share marketing, commission agency, real estate business, இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். மெயினா மருத்துவ ஃபீல்ட்ல நிறைய பேர் இருப்பீங்க துளாராசியில. கம்ப்யூட்டர் சார்ந்த துறையில நிறைய பேர் இருப்பீங்க. எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வரும். நிறைய பேர் குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம் அனுகூலமா அமையும். நிறைய இது ஃபர்ஸ்டே நான் சொல்லணும், குழந்தை பாக்கியத்துல உள்ள தடைகள் இருக்காது. பூர்வீக சொத்து கண்டிப்பா வரும். இப்போ வீடோ இடமோ வண்டியோ வாகனமோ வாங்குவீங்க. எப்படிப்பட்ட ஒரு வழக்கா இருந்தாலும் உங்க பக்கம் ஒரு முடிவுக்கு வரும் பாருங்க துளாராசியை பொறுத்தவரை. அப்ப டைமிங் எப்படி இருக்கு உங்களுக்கு? பக்காவா இருக்கு. பெண்களுக்கு பாருங்க நல்லா இருக்கும். விளையாட்டுத்துறையா இருக்கட்டும் எல்லாமே நல்லா ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது இவருடைய முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அந்த சித்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும். இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதாவது துளாராசி சித்திர நட்சத்திரம் மட்டும் பாருங்க, கேட்டு பாருங்களே. திருமணம் அமையல, குடும்பத்துல பிரச்சனை, கணவன் ஒற்றுமை இல்லை, ஒரு மந்தமான தன்மை, எல்லா லைஃப்லயும் இது சரியான அனுகூலம் இல்லை, நிறைய ஒரு போட்டி, போராட்டம், தடை, அவமானம், பிரச்சனை, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தவங்க யாருன்னா இந்த சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. இனிமே இந்த கஷ்டங்கள் குறைய போகுது. இனிமே பாருங்க, வீடு, வண்டி, வாகனம், பூமி எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆனா சுப செலவு, சுபகாரியம், இடம் வாங்குறதோ, பூமி வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாங்க வாங்குறதோ, தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு எல்லாமே நல்லா ஒரு மாற்றத்தை கொடுக்காது. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தெரிகிற அமைப்பு சூப்பரா இருக்கும். அது சித்திரை சில பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சுவாதீன சில பிறந்தவங்க எல்லாமே பாருங்க, பிரம்மாண்டமா யோசிக்கக்கூடிய குணம் கூட அதிகமா இருக்கும் உங்கள்கிட்ட. எதுவுமே பிரம்மாண்டமா சிந்திப்பீங்க. லைஃப்ல நிறைய ஒரு பிரம்மாண்டத்தை பத்தி நல்லா சிந்திக்கக்கூடிய குணம் அதிகமா இருக்கும். இனிமே வேலை, உத்தியோகம், வருமானம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், உத்தியோகத்துல உயர் பதவி சார்ந்த விஷயம், கணவனை ஒற்றுமை சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். இனிமே தொழில் உத்தியோகத்துல பாருங்க நல்ல ஒரு மாற்றம் வரும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே பாருங்க நல்ல ஒரு வெற்றி பாதையா வரும். இனிமே நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா வருது. இனிமே படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றங்கள், எதிர்காலம் எல்லாமே பாருங்க நல்ல ஒரு அமைப்பு வரும். லாபத்தை கண்டிப்பா நீங்க பார்க்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வருது. உத்தியோகத்துல நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பா இருக்கும் பாத்துங்க. அதாவது இந்த சுவாதீனத்துல பிறந்தவங்களுக்கு எதிரியை கூட வெல்லக்கூடிய திறமை வரும். ஆறாம் இடத்துல பொதுவா பாருங்க இந்த ராகு இருந்தாலும் உங்களுக்கு கெட்டது நடக்காது. இந்த சனி பகவான் சேர்றதுனால சொல்றேன். சுப செலவு, சுபகாரியம், வீடு, வண்டி, வாகனம், பூமியெல்லாம் அமையக்கூடிய நேரம் அழகா இருக்கும் பாத்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா விசாகனத்துல பிறந்தவங்க இதுலயுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், ஒரு தன்மையான குணம், ஒரு விட்டு கொடுத்து போற குணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஏன்னா இவங்க தான் விசாகனத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. கணவன் மனைவியா இருக்கட்டும், திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், படிப்பு கல்வியா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், எல்லாமே தடையா இருந்துச்சு. இனிமே தடை இருக்காது. அரசாங்க சம்மந்தோட வேலை, அரசு மூல அனுகூலங்கள், நிறைய பேருக்கு ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அடுத்து நகைக்கடையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், பணப்புலங்கிற இடத்துல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வெளிநாடு போகக்கூடிய நபர்கள், வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றம் வரும். வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு ப்ரொமோஷன் தேடி வரும். கிடைச்ச வேலையில பயங்கரமான வெற்றிகள் உங்க பக்கம் வரலாம் இந்த காலகட்டம் சொல்றேன். ஏன்னா அந்த சனி ராகு உங்களுடைய ராசி அதிபதி வீட்டுல, அதுவும் குருவுடைய வீட்டுல இருக்கிறதுனால நல்ல ஒரு இந்த சனி ராகு பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுத்துரும். ரெண்டுமே குருவோட சாரத்துல போறதுனால திடீர் லாட்ரி யோகம் ராஜயோகம் வரக்கூடிய அமைப்புலாம் சூப்பரா இருக்கு. வரக்கூடிய இந்த சனி ராகு இணைவால் துலா ராசிக்கு எல்லாமே வெற்றியா வரக்கூடிய அமைப்பாக அமைகிறது.